ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? TVSல ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரல் மேனேஜர் கேட்டிருக்காங்க. சர்வீஸ்க்கு 5 வருட அனுபவம் இருக்கணும். ஒர்க்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. சர்வீஸ்க்கு தான் கேட்டிருக்காங்க. 3 வருட அனுபவம் இருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஷோரூம் மேனேஜர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. எனி டிகிரியும் 3 வருட அனுபவமும் கேட்டிருக்காங்க. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி 3 வருட அனுபவம் இருந்தாலே ஓகே தான். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கேஷியர் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிகாம் அப்படி இல்லைன்னா எம்காம் முடிச்சிருக்கலாம், டேலி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ பிஇ முடிச்சிருக்கணும். 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 2 வீலர் லைசன்ஸோட கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் ஐடிஐ முடிச்சிருந்தாலே ஓகே தான். அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்களாம். பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சு ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் 2 வருட அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்குமே ஃபீமேல் மட்டும் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் +2 முடிச்சிருந்தாலே ஓகே தான். எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபெயில் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எங்கே அப்படின்னா ஹொசூர், கிருஷ்ணகிரி அப்படின்னு சொல்லிட்டு 2 டிஸ்ட்ரிக்டில் தான் ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க. அட்ராக்டிவ் சேலரி, ESI, PF அப்படின்னு எல்லா பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. 29ஆம் தேதி 30ஆம் தேதி 2 நாளுமே இன்டர்வியூ நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சாந்தி நகர் வெஸ்ட், ஹொசூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 7395811611, 9597379996 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் தெரியும் அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ போங்க. டவுட் இருந்ததுன்னா கால் பண்ணி கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.